அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய இறுதியான சூரிய கிரகணம் இது. இந்த சூரிய கிரகணத்தில் என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எந்த நேரங்களில் எப்போது, எந்த நேரங்கள் மட்டுமல்லாமல் எந்த இடங்களில் இதெல்லாம் நிகழ உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சூரிய கிரகணம் பற்றி பல்வேறு புதிய தகவல்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கிரகணம் என்பது அறிவியல் மட்டுமின்றி ஆன்மீகத்திலும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என ஒரு வருடத்தில் 4 அல்லது 5 கிரகணங்கள் நிகழ உள்ளதாக அறிவிக்கப்பட்டன. கிரகணங்கள் நிகழும் சமயத்தில் அனைத்து கோவில்களும் நடை சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி சில விதிமுறைகள் பார்க்கலாம். சாஸ்திரங்களிலும் இதெல்லாம் குறிப்பிடப்பட்டு உள்ளன. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழ உள்ள கடைசியான சூரிய கிரகணம் இதுவாகும். இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இது நிகழ உள்ளது. அன்றைய தினம் மகாலய அமாவாசையாகும். இதில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் இந்த ஆண்டு இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியாகும். இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவில் சூரியனை காண முடியும். இந்த நாளில் சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வாகும். கிரகணத்தன்று தர்ப்பம் கொடுக்கலாமா என்பது கேள்வியாக உள்ளது. இந்த நேரத்தில் தர்ப்பம் கொடுக்க வேண்டாம் என்பது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இந்த நாளில் என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது என்பது தற்போது பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்று சூரிய கிரகணம் இந்த நேரத்தின்படி, அதாவது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு 10:59 அளவில் துவங்கி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நள்ளிரவு 1:11 மணிக்கு கிரகணங்கள் உச்சமடையும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்திய நேரத்தின்படி இரவு நேரத்திலே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. அதனால் மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலான நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இரவு 9:30 மணிக்கு முன்பாக விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அதே சமயம் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. இதனால் கொலு வைக்கும் சிலருக்கு அமாவாசை அன்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்க வழக்கமாக உள்ளது. அதனால் அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்க்க வேண்டும். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்தவுடன் மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமாக பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலு படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைக்க வேண்டும். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அதிகாலையிலே அமாவாசை நிறைவடைய உள்ளது. அதனால் சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியிலும் பகலிலும் இரவிலும் மந்திர ஜபம் செய்வது சிறப்பு. கிரகணம் நிலவும் நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை ஒரு பேப்பரில் எழுதி அதை விரைவில் நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.